காலத்தின் நேரத்தின் காரணமாக எல்லோருமே பேச வைக்கணுன்ற விருப்பம் இருந்தாலும் இப்பொழுது தலைமை உரை சிறப்புரை இந்த புத்தகத்தை வெளியிட்டு தலைமை உரையாற்ற சேலம் மாநகராட்சி பொறியாளர் ஐயா பொறியாளர் மு. பழனிசாமி ஐயா அவர்களை களஞ்சியம் கலை இலக்கிய மன்றத்தின் தலைவரும் கௌரவ தலைவருமான அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இவரை பொறுத்த வரைக்கும் சேலத்தில் இன்றைக்கி இவ்வளோ நேரம் இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அவரை பார்க்குறதுக்கு 5 நிமிஷம் 1 நிமிஷம் கூட போய் அங்கே ஆஃபீஸில் பார்க்க முடியாது. அவ்வளவு பிஸியான பர்சன். இன்றைக்கி நம்ம கூட முக்கிய 2 நபர்கள் வராதனால அவர் முழுசாக இருக்கணும்னு சொல்லி நான் கேட்ட வேண்டுகோளுக்கு இணங்க இங்கே இருந்து விருதுகள் வழங்கி அனைத்து நிகழ்வுகளுக்கும் சிறப்பாக கடைசி வரைக்கும் இருக்க அவர் வந்து டைம் கொடுத்தது ரொம்ப அகில இந்திய தமிழ்ச்சங்கம் சார்பாக அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, மாணவர்களுக்கு வந்து 3 அரங்குகளையும் வெற்றி பெற்ற 3 மாணவர்களுக்கு விருது வழங்க உள்ளார்கள். பல்வேறு துறையை சார்ந்தவர்களுக்கும் விருது வழங்க உள்ளார்கள். இப்போது தலைமை உரை சிறப்புரை முடிந்தவுடன் பல்வேறு துறையை சார்ந்தவர்களுக்கு விருது வழங்கும் விழா. விருது வழங்கியவுடன் மாணவர்களுக்கு ஒவ்வொரு அரங்கத்திற்கும் 3 விருதுகள், அனைவருக்கும் பாராட்டுச் சான்றிதழ்கள், புத்தகங்கள் எல்லாமே வழங்க இருக்கிறோம். அனைவரும் இருந்து சிறப்பாக இந்த நிகழ்வை முடித்து செல்லலாம். ஐயா அவர்களை தலைமையுரையாற்ற கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா சிறப்பு சிறப்பு ஐயா. சிறப்பிச்சாச்சு ஐயா.